உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மாற்கு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 2வது வசனம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலம் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அங்கே போகும்போது மனுஷரில ஒருவரும் ஒரு காலமும் ஏறாத, பிரயாணம் செய்யாத ஒரு கழுத குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள், அது எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இந்த காலத்துல கார்ல வேன்ல பிரயாணம் செய்கிற மாதிரி அந்த காலத்திலே ராஜாக்கள் கழுதைகளிலே பிரயாணம் செய்வார்கள். பணக்காரர்கள் இந்த காலத்திலே வாகனங்களை பாவிப்பது போல, வண்டிகளை பாவிப்பது போல அந்த காலத்திலே மிருகங்கள் மேலே அவருடைய பிரயாணங்கள் இருந்தது. ஒட்டகங்கள் மேல், கழுதைகள் மேல். அப்ப இப்படி சில வெள்ளை கழுதைகள்ல வருகிறவர்கள் குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர்கள் பெரியவர்களாய் காணப்படுகிறார்கள், படித்தவர்களாய், ஞானமுள்ளவர்களாய் விளங்குகிறார்கள். ஒவ்வொரு கழுதைகள்ல ராஜாக்கள் வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இங்கு ஒரு கழுதை குட்டி இருக்கிறது. இந்த கழுதை குட்டி கட்டி இருக்கிறது. இந்த கழுதை குட்டியை மனுஷரில் ஒருவனும் ஒரு காலம் ஏறி இருக்கவில்லை. யாரையும் இந்த கழுதை குட்டி சுமந்ததில்லை. அப்போ ஒரு கார் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. இந்த கார் விலை போகாத கார், யாரும் வாங்க விரும்பாத கார். அதுக்கு பல காரணம் இருக்கு. சிலருக்கு கலர் பிடிக்காம இருக்கும், சிலருக்கு அந்த காருடைய மாடல் பிடிக்காம இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கிறது. ஆனால் அந்நாட்களில் இஸ்ரேலில் வாழ்ந்த அந்த மக்கள்ல யாருக்குமே பிடிக்காத ஒரு கழுதை குட்டி அந்த குட்டி தான். அது கட்டியே இருக்கிறது. மற்ற கழுதை குட்டிகளை பார்க்கும்போது அவைகளை பிறர் வாங்கி அல்லது பிறர் வைத்து கொண்டு அவைகளிலே ஏறி பிரயாணம் செய்கிறது இந்த கழுதை குட்டி பார்க்கிறது. ஆனா தன்னை யாரும் வாங்குவதில்லை. பிறந்த நாள் முடிந்து ஒரு கொஞ்ச நாள்ல கட்டப்பட்டேன், தொடர்ந்து கட்டியே வைத்திருக்கிறார். வெளியில போக முடியாது, மற்றவர்களை சுமக்க முடியாதென்று வருத்தத்தோடு இந்த கழுதை குட்டி இருக்கிறது. இதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கை ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு வாழ்க்கை, யாரையும் சுமக்க முடியாத ஒரு வாழ்க்கை, யாருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாத வாழ்க்கை. மனுஷர்ல ஒருவனும் ஒரு காலம் ஏறிடாத கழுதைக்குட்டி போல மனிதர்களை யாரும் ஒருவரும் உங்களை விரும்பாம புறக்கணித்த ஒரு கழுதைக்குட்டியை போல நீங்க காணப்படலாம். உதாரணமா வீடுகளிலே வார்த்தைகளை கூட சொல்லுவார்கள். கோபம் வரும்போது திட்டும் போது அவங்க சொல்லுவாங்க, கழுதை என்று சொல்லுவார்கள். அந்த கழுதையை விட அந்த கழுதை என்று ஒரு மனிதனுக்கு ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தையை பாவித்து விடுவார்கள். ஆனா இந்த இடத்துல சொல்லப்படுற கழுதைக்குட்டி அதையும் விட மோசமான நிலையில இருக்கிறது. இந்த கழுதைக்குட்டியை யாரும் வாங்குவார் இல்லை, யாரும் விரும்புவார் இல்லை, யாரும் நேசிப்பார் இல்லை. அதே போல உங்களோட வாழ்க்கையுடைய நாள்ல இருக்கலாம், உங்களை யாரும் நேசிக்காம இருக்கலாம். உங்களோட கூட இருக்கிறவங்களை எல்லாம் மற்றவங்க பாவிக்கவும் பயன்படுத்தவும் அதுல மகிழ்ந்து கலிகூறவும் இருக்கலாம். உங்களோட வாழ்க்கை மட்டும் கட்டப்பட்ட ஒரு கழுதைக்குட்டியை போல இருக்கலாம். கட்ட அவிழ்க்கப்படாத ஒரு கழுதைக்குட்டி எப்படி கட்டப்பட்ட நிலையில கவலையோடு இருக்குமோ, உங்களோட வாழ்க்கை கட்டப்பட்ட ஒரு அடிமைக்குள் அடிமையா போல, ஒரு வெளி உலகம் தெரியாதது போல, ஒரு சிரமப்படுத்தப்பட்டது போல, கொடுமைப்படுத்தப்பட்டது போல உங்களோட வாழ்க்கை இருக்கும். உங்களுடைய கணவன் உங்களை கொடுமைப்படுத்தக்கூடும், மற்றவர்கள் உங்களை கொடுமைப்படுத்தக்கூடிய கூடும், உங்களுடைய மாமியார் உங்களை கொடுமைப்படுத்தலாம், மற்றவர்கள் கொடுமைப்படுத்தலாம், பிறர் கொடுமைப்படுத்தலாம், உங்களுடைய சகோதரங்கள் கொடுமைப்படுத்தலாம், உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல கொடுமைப்படுத்தலாம். மற்றவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காது. இப்படியாய் அந்த கழுதைக்குட்டி கட்டி இருந்தது போல யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம ஒருவரும் ஒரு காலம் ஏறி இராத கழுதைக்குட்டியை போல உங்களுடைய நாள் உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். உங்களோட வாழ்க்கை யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத இருக்கலாம். உங்களுக்கே அது உங்களுக்கு நீங்களே பாரமா இருக்கலாம். உங்களோட பார்வைக்கே நீங்க ஒரு ஆகாத ஒரு ஆளை போல உங்களுக்கு தோன்றலாம். ஏனென்றால் உங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரலாம். அப்படித்தான் அந்த கழுதைக்குட்டியும் கட்டி இருந்ததாய் வேதம் சொல்லுகிறது. எல்லா கழுதைக்குட்டிகளும் வில்பட்டாயிற்று, அல்லது அவங்களோட கழுதைக்குட்டிகள் அவர்களே சொந்த வீட்டுக்காரர்களை எடுத்து பாவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கழுதைக்குட்டியோ யாரும் வாங்குவார் இல்லை, விருப்பம் இல்லை. ஏன்? அதனுடைய கலர் சரியில்லையோ, அல்லது அதனுடைய முகம் வடிவில்லையோ, அல்லது ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் அது ஒதுக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் விரும்ப முடியாத ஒரு பாத்திரமாய் இருந்தது. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கழுதைக்குட்டியை தன்னிடம் அவிழ்த்து கொண்டு வரும்படி கேட்கிறார். அவர் சொல்லி அனுப்பின போது அவருடைய சீசர்கள் அந்த கழுதைக்குட்டியை அவிழ்த்து கொண்டு வந்து இயேசுவிடம் வந்தபோது இயேசு அந்த கழுதைக்குட்டி மேலே ஏறி எருசலேமுக்கு பிரயாணம் போனார். அப்பொழுது வீதிகளிலே தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி அங்கே மரக்கிளைகளை தரித்து அந்த வழிகளிலே பரப்பினார்கள். சிலர் தங்களுடைய வஸ்திரங்களை உடுப்ப கூட அந்த தரையிலே விரித்தார்கள். இயேசுவின் கால்கள் அந்த மரக்கிளைகளின் மேலேயோ அந்த வஸ்திரங்கள் மேலேயோ படவில்லை. இந்த கழுது, யாரும் ஏறாத கழுதக்குட்டியினுடைய கால்களே அந்த வஸ்திரங்கள் மேலே பட்டு நடந்து போனது. இந்த ராஜாக்கள், அதாவது பிரசிடென்ட்ஸ்மார்கள் ஒரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டு பிரசிடென்ட் அவரை வரவேற்கும்படியாக செங்கம்பள வரவேற்பு என்று சொல்வார். சோப்பால் ஒரு கம்பளத்தை விரித்து அதில் பிளைட்ல இருந்து அந்த பிரசிடென்ட் இறங்கி வரும்போது இந்த பிரசிடென்ட் போய் அவரை வரவேற்க ரெண்டு பக்கமும் அல்லது ஒரு பக்கம் இராணுவ வீரர்கள் இராணுவ அணிவகுப்பு நடத்த அந்த அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டது சிவப்பு கம்பளத்தால மேலே ஏறி அந்த பிரதமர் அல்லது அந்த பிரசிடென்ட் அவர் அப்படியே ஏறி நடந்து வந்து வருவது ஒரு பெரிய காட்சியாய் ஒளிபரப்புவார்கள் இல்லையா? அதே போல யாரும் விரும்பாத கழுதைக்குட்டி, யாரும் ஏறாத கழுதைக்குட்டி, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம இருந்த அந்த கழுதைக்குட்டி மேல என் ஆண்டவராகிய இயேசு ஏறின போது இந்த பூமியில இருக்கிற எந்த கழுதைகளுக்கும் கிடைக்காத, எந்த கழுதை குட்டிகளும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. எல்லாரும் வெறுத்த கழுதைக்குட்டி மேல இயேசு நேசிச்சார். அதே போல உங்களோட வாழ்க்கை இன்றைக்கு இருக்கலாம். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு அந்த கழுதைக்குட்டிக்கு மேல ஏறின போது மனிதன் தான் வைத்திருந்த வஸ்திரத்தை கூட தரையில விரித்தான், கழுதை நடக்கும் குட்டி, கழுதை குட்டி நடக்க வேண்டும் என்று. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு செங்கம்பள வரவேற்பில் ஒரு ராஜா வருவது போல, ஒரு பிரதமர் நடந்து வருவது போல உங்களோட வாழ்க்கை இன்றைய நாள்ல மேன்மைப்படுத்த விரும்புகிறார். உங்களோட வாழ்க்கையை உயர்த்த விரும்புகிறார். அந்த இவ்வளவு காலமும் யாரும் கணக்கெடுக்காம இருந்த அந்த கழுதைக்குட்டி இப்பொழுது இயேசுவை சுமந்ததினாலே கனத்துக்குரியதாய் மாறிவிட்டது. அதே போல இயேசு உங்களோட வாழ்க்கையில வந்தா, இயேசு உங்களோட இருதயத்தில நீங்க சுமந்தா, அந்த கழுதைக்குட்டி இயேசுவை சுமந்த போது அது எவ்வளவா மகிமைப்படுத்தப்பட்டது. எந்த கழுதைக்கும் கிடைக்காத, எந்த கழுதை குட்டிகளுக்கும் கிடைக்காத ஒரு பேரின்பம் அதுக்கு கிடைத்தது. அதே போல இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால கட்டப்பட்ட கழுதைக்குட்டியை போல, யாரும் விரும்பாத மனுஷனை போல, மனுஷியை போல ஒதுக்கப்பட்ட பாத்திரமாய் நீங்க இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று முதல் நீங்க மகிமைப்பட போறீங்க, இன்று முதல் நீங்க கனப்படுத்தப்பட போறீங்க, இன்று முதல் நீங்க உயர்த்தப்பட போறீங்க, இன்று முதல் அநேகர் உங்களை இதுக்கு முதல் தூற்றி திரிந்தவங்க புகழ போறாங்க, உங்களை மகிமைப்படுத்த போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த கழுதைக்குட்டி இயேசுவை சுமந்தது போதும் உங்களோட சின்ன இருதயத்துல இந்த பெரிய ஆண்டவராகிய இயேசுவை உள்ளத்துல ஏற்றி நீங்க சுமப்பீர்களானா உங்களோட வாழ்க்கை மகிமைப்படுத்தப்படும். இயேசு இல்லாததுனாலதான் உங்களோட வாழ்க்கை மகிமைப்படாமல் வெட்கப்படுத்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு பிரயோஜனமற்றதாய் காணப்பட்டது. இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கை மாறுகிற நாள். அந்த கழுதைக்குட்டிக்கு நடந்தது போல ஒரு கனம் உங்களுக்கு உண்டாக்க போற நாள். தேவன் உங்களுடைய கட்டுக்களை அவிழ்க்க போறார். தேவன் உங்களுடைய சிறையிருப்பை உடைக்க போகிறார். இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனாலதான் நீங்க கட்டப்பட்டிருந்தீங்க. இயேசு உங்களோட உள்ளத்துக்குள்ள நீங்க சுமக்காததுனாலதான் உங்களோட வாழ்க்கை இப்படி இருந்தது. இன்றைய நாள்ல இந்த இயேசு கிறிஸ்து உங்களோட உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க, சொந்த தெய்வமா நம்புங்க. ஏனென்றால் அவர் 2000 ஆண்டுகளுக்கு இந்த உலகத்துல வந்து உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்களை அவர் தன் சரீரத்துல ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போனார். மீண்டும் வரப்போகிறார். மீண்டும் வருகிறவர் உங்களை தன் அண்டையில சேர்த்துக் கொள்ள போகிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். அதெல்லாம் உங்களுடைய இருதயத்தில் இயேசுவை சுமக்க ஆயத்தப்படுங்கள். நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்க போகிறேன்.
நீங்க என்னோட சேர்ந்து இந்த ஜெபத்தை சொல்லுவீங்களா? அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை சுமக்கிற ஒரு கழுத குட்டியை போல என்னுடைய வாழ்க்கையில் அவரை ஏற்றுக்கொள்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த வானமும் பூமியும் கொள்ளாத தேவன் என் இருதயத்தில் இருக்கட்டும். நான் அவரை சுமக்கட்டும். எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவே, எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும். எப்பொழுது நான் உம்மை சுமக்கட்டும் தெய்வமே, இயேசு தெய்வமே, நான் உம்மை சுமக்கிற ஒரு பிள்ளையாய் என்னை மாற்றும். இதுவரையும் கட்டப்பட்டது போல யாருக்கும் பிரயோஜனப்படாத ஒரு பாத்திரமா நான் இருந்த ஆண்டவரே, இன்று முதல் நீர் எனக்குள்ள வந்ததுனால் என் வாழ்க்கை மாற போகிறதற்காய் நன்றி. இனிமேல் ராஜாக்களை சுமக்கிற ஒரு ஆளாய் என்னை மாற்ற போறீங்க, அதற்காய் நன்றி. ராஜாக்கள் என்னை தேடி வர போறதற்காய் நன்றி. என் வாழ்க்கையை உயர்த்துறதுக்காய் நன்றி. இயேசுவே, நீங்க அப்படி செய்ததுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபம் பண்ணுகிறேன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகளுக்குள்ள இயேசுவே நீங்க பிரவேசிங்க. அவங்களோட வாழ்க்கையை ஆண்டவரே, கட்டப்பட்டிருக்கிற வாழ்க்கையை, யாரும் விரும்பாத அவருடைய வாழ்க்கையை, யாருக்கும் வெறுப்பா இருக்கிற அவங்களோட வாழ்க்கையை இயேசுவே நீங்க உங்களோட வாழ்க்கைக்குள்ள பிள்ளைக்கு நாளில் பிரவேசித்ததினால் அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்கி ராஜாக்கள் அவர்களை தேடி வரத்தக்கதா அவங்களோட வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதிங்க. அவருடைய எல்லா கட்டுக்களையும் அறுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அவர்களை விடுதலையாக்குறேன் இயேசுவின் நாமத்தில். இயேசு அவர்களை வாழ வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.